எல்லாமே எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்க கிடாரங்காவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது சின்னதாக இருக்குது. ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு கிலோ கான்னு பறிச்சிட்டோம். நல்லா பெரிய பெரிய காயாக இருந்துச்சு. பாருங்கள், மூணு காய் ஒட்டுக்கா இருக்குது பாருங்கள். சூப்பரான கிடாரங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ப்ரெஷரு, சுகரு, தலை சுத்தல், பித்தம், வாந்தி இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுனா வினிகர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கெட்டு போகாது. அப்படி இல்லைன்னா இப்போ வெயில் பார்த்தீங்கன்னா கோடை வெயில் தான், அடிக்கடி காய வச்சு நீங்கள் கண்ணாடி பாட்டில் போட்டு அடைச்சி வச்சுட்டிங்கன்னா ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். கிடாரங்காய் வேக போடுறதுக்கு அடுப்பை பற்ற வச்சிடலாம். கிடாரங்காய் ஊறுகாய் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எங்கள் ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிடாரங்காய் ஊறுகான்னு சொல்லி பழகி போச்சு, அதனால பிடாரங்கான்னு தான் சொல்லுவோம். முன்னாடி வந்து கிடாரங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு வந்து காயை வந்து வேக போட்டுடலாம். இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறோம். தண்ணி நல்லா சூடாகட்டும், போய் கிடாரங்காய் பறிச்சுட்டு வந்துடலாம். எங்கள் வீட்டு மரத்தில் வந்து கிடாரங்காய் காய்ச்சிருக்குது. இப்போ அதை பறித்து தான் ஊறுகாய் செய்ய போகிறோம். வாங்க போய் பறிச்சிடலாம்.
இது சின்னதாக இருக்கு.
ம் பாருங்கள், இது சின்னதாக இருக்குது. ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு கிலோ கான்னு பறிச்சிட்டோம். நல்லா பெரிய பெரிய காயாக இருந்துச்சு. இது பெருசாக இருக்குது, இது இப்போ பறிச்சிடலாம். அதுக்கு கீழே ஒரு காயும் பெருசாக இருக்குது.
ம் இந்த காய் மூணு காய் இருக்குது ஒட்டுக்கா.
ம் பாருங்கள், மூணு காய் ஒட்டுக்கா இருக்குது பாருங்கள். எல்லாமே பிஞ்சு தான்.
தரையிலே ஒன்று இருக்கு.
அந்த சைடு
ம் போதும், ரெண்டு போதும்ல?
இதெல்லாம் பெருசாக ஒன்று இருக்குது பாருங்க.
சரியா?
இதெல்லாம் ஒரு காய் பெரிய காயாக இருக்குது. இப்போ இதையும் பறிச்சுக்கலாம். பாருங்க, இன்றைக்கி வந்து மூணு காய் பறிச்சிருக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டு மரத்தில் காய்ச்ச கிடாரங்காய் வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஊறுகாய் செய்ய போகிறோம். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ ஊறுகாய் செய்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இது வந்து நார்த்தங்காய் கிடையாது, கிடாரங்காய். இன்னமும் இந்த காய் வந்து நல்லா பெருக்கும். நாங்கள் மீடியமாக உள்ள போய் பறிச்சிட்டோம். பாருங்கள், இந்த காய் பாருங்கள் எவ்வளோ பெருசில் இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலேயும் காய் வந்து பெருக்கும். சரியான புளிப்பாக இருக்கும். வாங்க இப்போ ஊறுகாய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், மூணு கிடாரங்காய் வந்து நல்லா சுத்தமாக அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வேக வச்சிடலாம்.
நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், கிடாரங்காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நான் கொஞ்சம் நேரம் வேகட்டும், இறக்கிடலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கிடாரங்காய் வந்து ஒரு கால் மணி நேரம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இறக்கி ஆற வச்சு கட் பண்ணிக்கலாம். சூடு சரியான சூடு. நல்லா ஆறட்டும், ஆற விட்டு கட் பண்ணிடலாம். கிடாரங்காய் வந்து ரெண்டாக கட் பண்ணி வைப்போம், நல்லா ஆறட்டும். நல்லா வெந்துடுச்சுங்க.
ம்.
நம்ம ஃபஸ்ட்டே நல்லா வேக வச்சிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தாளித்து சீக்கிரமாக இறக்கிடலாம். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. நல்லா சூடாக ஆறட்டும், நம்ம சிறுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிடாரங்காய் வந்து நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன், அதை இடிச்சிக்கலாம். கிடாரங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், கிடாரங்காய் வந்து வேக வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வரமிளகாய், இடித்து வச்ச பூண்டு, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு பெருங்காயத்தூள், ஒரு சின்ன கட்டி வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, வெந்தயத்தை வந்து வறுத்துட்டு நுணுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ தாளிச்சிடலாம். கிடாரங்காய் ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட இடித்து வச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே எண்ணெயில நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்க கிடாரங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம மசாலாவை ஃபஸ்ட்டே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கிடாரங்காவை சேர்த்தோம்னா மசாலா வந்து எண்ணெயில் கருகிடும். அதனால் கிடாரங்காவை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துங்க. இது கூட உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கிடாரங்காயோட சாறுலேயே வந்து ஊறுகாய் ரெடி ஆகிடும். நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை.
சரி, பக்கத்து பட்டை கலப்புத.
ஆமாங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இனிப்பு கசப்பு மாதிரி தெரியும், அதனால கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஊறுகாய் கூட வந்து கடைசியாக வந்து பெருங்காயத்தூள், இடித்து வச்சுருக்க வெந்தயப்பொடி, இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் லாஸ்ட்டாக சேருங்க, அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுனா வினிகர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கெட்டு போகாது. அப்படி இல்லைன்னா இப்போ வெயில் பார்த்திங்கன்னா கோடை வெயில் தான், அடிக்கடி காய வச்சு நீங்கள் கண்ணாடி பாட்டில் போட்டு அடைச்சி வச்சுட்டிங்கன்னா ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இது வந்து ப்ரெஷரு, சுகரு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், இறக்கிடலாம். சூப்பரான ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம். சூப்பரான கிடாரங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ப்ரெஷரு, சுகரு, தலை சுத்தல், பித்தம், வாந்தி இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நம்ம வந்து பழைய சாதத்து கூடையும் போட்டு சாப்பிட்லாம், சூடு சாதத்து கூடையும் போட்டு பசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் வந்து கிடாரங்காய் இருந்துச்சுன்னா நான் எப்படி வந்து ஊறுகாய் செஞ்சேனோ அதே மாதிரி வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.